We Are media tamil உறவுகளுக்கு அன்பு வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய தேர்தல் பரப்புரை வெகு சிறப்பாக மக்களுடைய மிகப்பெரிய எழுச்சியோடு துவங்கி இருக்கின்றது. நேற்றைக்கு முந்தைய தினம் பெரம்பலூர் மாவட்டத்தில் அந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய திரு சிவசங்கர் அவர்கள் ஒரு மிகப்பெரிய எழுச்சிமிக்க செயல் வீரர்கள் கூட்டத்தினை நடத்தியிருந்தார். அதனைத் தொடர்ந்து நேற்றைக்கு கடலூர் மாவட்டத்தில் அந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களுடைய ஒருங்கிணைப்பில் ஒரு மிகப்பெரிய செயல் வீரர்கள் கூட்டம் நடந்திருக்கின்றது. இந்த கூட்டத்தில் நேற்றைக்கு நடந்த கூட்டத்தில் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு நடந்திருக்கு நண்பர்களே. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த தோழர்களுக்கெல்லாம் உத்வேகம் அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. நீங்க எல்லாம் சமூக வலைதளங்களில் கூட அதை பார்த்திருப்பீங்க. திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களும் திரு எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களும் எழுச்சி தமிழருக்கு ஆதரவாக ஒருவருக்கொருவர் மாற்றி மாற்றி சவால்களை விட்டு கொண்டு இருக்கிறார்கள். திரு சிவசங்கர் அவர்கள் பேசுறப்போ கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இப்போ நீங்கள் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி எடுத்துட்டீங்கன்னா ஆறு சட்டமன்ற தொகுதிகள், அதில் மூன்று தொகுதிகள் கடலூர் மாவட்டத்திலையும் மூன்று தொகுதிகள் பெரம்பலூர் மாவட்டத்திலையும் வருது. கடந்த முறை எழுச்சி தமிழர் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு மிக முக்கியமான காரணமாக எழுச்சி தமிழர் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு வாக்குகளை அதிகம் வாங்கி கொடுத்த பகுதியாக கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மூன்று தொகுதிகள் பார்க்கப்படுகின்றது. அதனை வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு திரு சிவசங்கர் அவர்கள் பேசுகிறப்போ, போன வாட்டி நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் அதிக தொகுதி அதிக வாக்குகளை வாங்கி காட்டியிருந்தீங்க, இந்த வாட்டி பாருங்க அதை முந்தி கொண்டு நான் அதிக வாக்குகளை எங்க எங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மூன்று தொகுதிகளை வாங்கி காட்டுறேன் அப்படின்னு திரு சிவசங்கர் அவர்கள் பேசுறாரு. அதனைத் தொடர்ந்து திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் பேசுறப்போ, அப்படியா சரி நானும் இதை சவாலாகவே எடுத்துக்கிறேன், முடிஞ்சா வாங்குங்க, உங்களை விட இந்த வாட்டி நாங்கள் தான் அதிக ஓட்டு வாங்குவோம் அப்படின்ட்டு திரு எம் ஆர் கே அவர்களும் ஒரே மேடையில் இரண்டு அமைச்சர்களும் இரண்டு திமுக அமைச்சர்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்காக இரண்டு அமைச்சர்களும் சவால் விட்டு கொண்டார்கள் அப்படின்றது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த தோழர்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்திருக்கின்றது, ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கின்றது. அந்த இரண்டு அமைச்சர்கள் பேசிய காணொலிகள் இதோ உங்கள் பார்வைக்காக.
அரியலூர் மாவட்டத்தில் ஜெயங்கொண்டம், அரியலூர், குன்னம் தொகுதிகளுக்கான செயல் வீரர் கூட்டம் நடைபெற்றது. எங்கள் ஊரிலே பெரிய திருமண மண்டபம் கிடையாது என்பதனால் இதை வென்ற இதை போன்ற வெளிப்புற கூட்டமாக நடத்தினோம். ஒரு பெரிய கூட்டம் நடத்திய மனநிறைவோடு நான் இங்கே வந்தேன். இங்கே வந்து பார்த்தப்பதான் அண்ணா எம்ஆர்கே நம்ம தாண்டி ஓடிட்டு இருக்கிறாருங்கிறது தெரியுது. போன தேர்தலையே நாங்க நெருக்கடியா எங்க பகுதி இருந்த போது அவர் வேகமாக இந்த பகுதியில அதிக ஓட்டு வித்தியாசத்தை பெற்று தந்தார். எனவே அண்ணன் எப்பயும் ஒரு படி முன்னவே இருக்கிறார். அண்ணன் வழியில் தம்பி நாங்களும் அந்த பணியை மேற்கொள்வோம். இந்த தேர்தலில் இந்த பகுதிக்கு இணையாக நாங்களும் வாக்கு சேகரித்து இந்த வெற்றிக்கு, அண்ணனுடைய வெற்றிக்கு, அண்ணன் திருமாவளவனுடைய வெற்றிக்கு உழைப்போம் உழைப்போம் என்று கூறி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அரியலூர் மாவட்ட செயலாளரும் மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்களுக்கும், ஆக அவருக்கு மூணு தொகுதி, நமக்கு மூணு தொகுதி. இப்ப சிவசங்கர் சவால் விட்டுருக்காரு.
ஏன்னா கேண்டிடேட் பார்க்கணும், நாங்க எவ்வளவு பேச நாங்க நாங்க எவ்வளவு ஓட்டு வாங்குறோம், அவர் எவ்வளவு ஓட்டு வாங்குறோம் பார்ப்போம். என்ன பவர் சார்? ஆக உங்கள் முன்பாக எல்லோரும் முன்பாக சிவசங்கத்தை அங்கே வாய் தேடி சொல்லிட்டாரான்னு தெரியல, அது சவாலா எடுத்துக்கணும். நான் உங்களை நம்பி நான் சவாலை ஏற்றுக்கொள்கிறேன், உங்களை நம்பி ஏற்றுக்கொள்கிறேன். எங்களுடைய ஒன்றிய எங்களுடைய ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூர் செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள் அனைவருடைய உழைப்பை நான் நம்பி நான் வாக்குறுதியை சவாலை ஏற்றுக்கொள்கின்றேன். மேடையில் இருக்கின்ற நம்முடைய நம்முடைய தோழர்கள், ஆக எங்களுடைய மாவட்டத்தில் தோழர்கள் இங்கே இருக்கின்றார்கள். இங்கே நம்முடைய தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர் வேலுமுருகன் பேசுன செய்தி அது அந்த அளவுக்கு நம்மளால பேச முடியாதுப்பா. இந்த வேலுமுருகன் வந்து இப்ப நம்ம வந்து எங்களை வந்து மிரட்டி மிரட்டி என்னை வந்து மிரட்டி, நானும் வேலுமுருகன் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா இருப்போமா, இருபத்தஞ்சு வருஷம் இருபத்தஞ்சு வருஷமா மாட்டிக்கிட்டு நான் வேலுமுருகனை மாட்டிட்டு படுற பாடு. அவர் என்னென்ன செய்யறாரோ அவருக்கு அவங்க கட்சியார காப்பாற்றணும்னு என்ன போட்டு பலிகடா பண்ணி பேச்சுவார்த்தை பேசினா நானும் பேசாம விடாம பூரா பேசி விடியகால தான் கையெழுத்து வாங்குவோம். கணேசனாலாம் இப்போ விடிய விடியகால தான் கையெழுத்து வாங்குவோம். அந்த அளவுக்கு விடாப்படியா இருந்து ஆக கட்சியை தலை கட்சியுடைய தலைவராக பொறுப்பேற்று அவர் தலை தலைவராக பொறுப்பேற்றாலும் எதிரணியா இருந்தாலும் ஆக எங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கின்ற ஒரு நல்ல நண்பர், நண்பர் ஒரு நண்பருடைய சகோதரர். ஆக வேலு நான் போய் உங்களுக்கு தான் தலைவர், நான் நான் வேலு தான் கூப்பிடுவான். இன்னைக்கு அதே போலதான் கூப்பிடுவான். அவரும் அண்ணா அண்ணன் தான் பேசுவார். ஆக அத்தகைய உரிமையுடன் பேச கொஞ்சம் வேக வேகம் ஸ்பீடா இருக்கும், எதையும் நெஞ்சில நிற்காது, அதாவது பேசி பேசிடுவார். ஆக நல்ல ஆற்றல் மிகு இளைஞர்கள் படை வைத்திருக்கின்ற அவருடைய ஆதரவும் நமக்கு இருக்கின்றது.